பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர் சங்கம் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர் சங்கம் ஒன்றிணைந்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே மாநில தலைவர் ஏ கருப்பையா தலைமையில் நடைபெற்றது. மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மத்திய அரசு மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுக்கு முப்பது ஆறு இரண்டாயிரத்து பதினாறு முதல் முன்தேதியிட்டு பதவி உயர்வில் நாலு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அரசு இதழில் வெளியிடப்பட்டது. அதனை தமிழக அரசு விரைந்து அரசாணை வெளியிட்டு நடைமுறைப்படுத்த வேண்டும். பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் தகுதி தேர்ச்சியில் எண்பத்து மூன்று மதிப்பெண் எடுத்தவர் ஆசிரியராகவும் நூற்று மூன்று மதிப்பெண் எடுத்தவர் அமைப்பு பணியில் எழுத்தராகவும் முரண்பாடாக இருக்கின்றது எனவும், எனவே அமைப்பு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு இரண்டு சதவீதம் விழுக்காட்டில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஆயிரத்து அறுபது பணியிடங்களும் முதுகலை ஆசிரியர்களுக்கு முன்னூற்று அறுபத்தோரு பணியிடங்களும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து துறைகளிலும் மதிப்பூதியம் மற்றும் பகுதி நேர சிறப்பு கால முறை ஊதியம் பெறும் மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்களுக்கு அரசாணை எண் நூற்று ஐம்பத்தொன்றில் தொகுப்பூதியத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பணி முடித்தவர்களை நிரந்தர காலமுறை ஊதியம் மாற்றி அமைத்திட ஆவணம் செய்ய வேண்டும். மேலும் வேலையில் இல்லாத அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கு மாத ஓய்வூதியம் ஓஏபி ஆயிரத்து ஐநூறு ரூபாயில் இருந்து நமது அண்டை மாநிலம் ஆகிய ஆந்திரா தற்போது ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தியது போல் தமிழக அரசு ரூபாய் ஆறாயிரம் உயர்த்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றதாக தெரிவித்தார்கள். தமிழக அரசு எங்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்று விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் சாகும் வரை உண்ணாவிரதம் நடைபெறும் என தெரிவித்தனர்.
தலைவர், தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர், இரண்டு சதவீத பட்டதாரி ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர். இன்று தமிழ்நாடு அரசு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர் சங்கமும் எங்கள் சங்கமும் இணைந்து நடத்தும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் தம் நம்ம தெரிவிப்பது என்னவென்றால், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவிலேயே முதன் மாநிலமாக தமிழ்நாடு சிறந்து விளங்கு கொண்டிருக்கிறதுன்னு அப்படின்னு சொல்கிறாரு. மாற்றுத்திறனாளிக்கு எதுவாக இருந்தாலும் சிறப்பு கவனம், தனி கவனம் செஞ்சு நாங்கள் அந்த அரசாணையை நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் இந்தியாவிலே முதல் முதல்ல முதன்மையான மாநிலம்ன்றது தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடிய நமது தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த மத்திய அரசு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு சதவீத இடஒதுக்கீடு வழங்கிருச்சு. கேரளா அதை பின்பற்றி கேரளா அரசும் கர்நாடக அரசும் ஆந்திரா அரசும் வந்து நடைமுறைப்படுத்திருச்சு. ஆனால் நம்ம தமிழக முதல்வர் வந்து சொல்கிறாரு, இந்தியாவிலே அனைத்து திட்டங்களையும் முன்னோடி மாநிலமாக செயல்பட்டுன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் தமிழகத்தில் வந்து அந்த நான்கு சதவீத இடஒதுக்கீடு இதுவரையிலும் அமுல்படுத்தலை. அதை உடனடியாக பல்வேறு கோரிக்கையெல்லாம் நாங்கள் நான் சொல்லிட்டோம். இன்னமும் அவர் வந்து நடைமுறைப்படுத்தலை. இது உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். அதே போல் சம சமூக நீதி அப்படின்னு சொல்கிறாரு நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து சமூக நீதி அப்படின்னு சொல்கிறாரு. எண்பத்தி மூணு மதிப்பெண்கள் எடுத்த பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் அமைச்சு பணியாளர் வந்து இரண்டு சதவீத ஒதுக்கீட்டில் வந்து எண்பத்தி மூணு மதிப்பெண்கள் எடுத்தவங்க வந்து ஆசிரியராக பணிபுரிகிறாங்க. நூற்றி மூணு மூணு மதிப்பெண் எடுத்தவங்க அமைச்சு பணியாளராக பயன்படுது. இதே முரண்பாடாக இருக்குது. இதில் எங்கே சமூக நீதி எங்கே இருக்கிறது அப்படின்னு சிந்திச்சு பார்க்கணும். நாங்கள் எவ்வளோ வழக்கு தொடுத்துட்டோம். அரசாணை வெளியிடப்பட்டு விதிகள் வந்து த சரி செய்யப்பட்டு இன்னும் வந்து இந்த இந்த முரண்பாடை வந்து முதலமைச்சர் வந்து நீக்கலை. எண்பத்தி மூணு மதிப்பெண் எடுத்தவங்க வந்து ஆசிரியர் இருக்காங்க, நூற்றி மூணு மதிப்பெண் எடுத்தவங்க வந்து அமைச்சு பணியில் இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு. என்ன சொல்லிருச்சுன்னா ரிவைஸ் பண்ணி போடுங்க, ரேங்க் வைஸாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரையிலும் இந்த நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ ஏ வழங்கலை. இந்த நேரத்தில் வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களை வந்து நாங்கள் நன்றியோடு நினச்சி பார்க்குறோம். அவர் இருந்திருந்தால் எங்களுக்கு இந்த அவல நிலை வந்திருக்காது. அவ அவளை அவளை போன்ற ஒரு சிறப்பான ஆட்சியை வந்து இவர் வழங்குவார்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இதுவரையிலும் வந்து மூன்று ஆண்டுகள் கடந்த பின்பும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. சமூக நீதினா எண்பத்தி மூணு மதிப்பெண் வந்து எடுத்தாங்கன்னா நூற்றி மூணு மதிப்பெண்ணில் இருக்கிறவங்க டீ ஆசிரியராக தான் இருக்கணும். அதை வந்து இப்படி வந்து முரண்பாடாக வச்சிருக்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது. நாங்கள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் வழியும் நீதிமன்ற வழியாகவும் நாங்கள் சொல்லிட்டோம். இதை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். உடனடியாக நான்கு சதவீத மாற்றுத்திறனாளிக்கான பதவி உயர்வும் இரண்டு சதவீத ஒதுக்கீட்டில் வந்து முத்தமிழறிஞர் தா டாக்டர் கலைஞர் வழங்கிய அந்த இரண்டு சதவீத ஒதுக்கீட்டில் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று முதுகலை ஆசிரியரும் ஆயிரத்தி அறுபது பட்டதாரி ஆசிரியரும் வழங்கணும்னு சொல்லி இந்த உண்ணாவிரதத்தின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு விரைந்து தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது முதன்மையான கோரிக்கையாகும். அதே சமயத்திலே பதவி ஓய்வு ஓய்வுக்கு பிறகு பழைய ஓய்வூதிய திட்டத்தை விரைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும். மதிப்பூதியம், சிறப்பூதியம், காலமுறை ஊதியம் இவற்றையெல்லாம் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு அரசாணையின்படி விரைந்து நடவடிக்கை எடுத்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இதற்காக தமிழக அரசு விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்ற தமிழக முதல்வர் துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் எங்களை கண்ணோக்கி பார்த்து எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். எங்கள் துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்னென்று பார்க்கவில்லை, ஏடெடுத்தும் பார்க்கவில்லை. நாங்கள் பலகட்ட முயற்சிகள் எடுத்தோம் முதலமைச்சரை பார்க்க. அவரது இல்லத்தில் சென்று நாங்கள் அவரை சந்திப்பதற்கு பலகட்ட முயற்சி கடிதங்களும் தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர் மூலமாக கொடுத்தும் கூட இதுவரை அவர் எங்களை பார்க்காமல் இருப்பது எங்கள் சங்கத்திற்கும் எங்கள் சமுதாயத்திற்கும் மிக வருத்தமாக இருக்கிறது என்பதை இந்த ஊடக நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றவில்லை என்றால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கவும் நாங்கள் துணிந்திருப்போம். இதை அடுத்து பல சங்கங்கள் போராட்டம் தொடர்ச்சியாக நடத்த இருக்கிறது. அரசாங்கமே போட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலே எண்பத்தி ஒன்பது அரசாணை கூட இதுவரை ஒருவருக்கு கூட வேலை போட மாட்டேன் என்று மாற்றுத்திறனாளி இயக்குனர் அவர்கள் கூறுவதெல்லாம் கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது. எனவே பத்திரிகை அன்பர்கள் இச்செய்தியை குறித்து கொண்டு சரியாக ஊடகத்திலே பதிவிட வேண்டும் என்று எம் சங்கத்தின் சார்பாக உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஜி பொம்முலட்சுமி பேசுகிறேன். அதாவது நான் பேசுகிறது என்னவென்றால், அதாவது இந்த அரசாணைப்படி அரசாணை நிலை எண்பத்தி ஒம்போதுன்னு சொல்லி ஒரு ஜீவோ கலைஞர் ஐயா வெளியிட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வெளியிட்ட ஜீவோக்கு வந்து இது வரைக்கும் இன்னும் இதுக்கு விட கிடைக்கல. பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. போன வாரம் கூட நம்ம இயக்குனர் அம்மா வந்து இதை நான் செயல்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லி தகவல் விட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கு இன்னும் பதில் கிடைக்கலைங்க சார். நம்ம ஐயா போட்ட ஜீவோக்கு வந்து எனக்கு இந்த அரசாணை எண்பத்தொம்போதுக்கு பதில் கண்டிப்பாக கிடைக்கணும். வேலை வாய்ப்பு இதுக்கு உடனடியாக வழங்கணும் இந்த அரசாணைக்கு. அதாவது அரசாணை நிலை எண் எண்பத்தொம்போது. இது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு வந்து நாலு பர்சன்டேஜ் நம்ம முதல்வர் ஐயா வந்து நிறைவேற்றி கொடுக்கணும், எங்களுக்கு கொடுக்கணும். இல்லை உங்கள் ஊடக நம்பர் எல்லாத்தையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இதை எங்களுக்கு போட்டு கொடுக்குற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். இந்த இதை வந்து முதல்வர் ஐயா கவனத்துக்கு கொண்டு செலுத்துற மாதிரி கேட்டுக்கிறேன். இல்லைங்க சார்? பொம்முலட்சுமி, ஜி பொம்முலட்சுமி.
மேலும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில செயலாளர் ஜி பொம்மு லட்சுமி, மாநில பொருளாளர் பி வடிவாளன், தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலர் பணியாளர் சங்க பொதுச் செயலாளர் சந்திரசேகர், இரண்டு சதவீத பட்டதாரி ஆசிரியர் மற்றும் முதுகலை ஆசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர் இரா ஜெயரத்தின காந்தி உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.